தற்போது தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த காட்சிகளை காண்போம்.
இல்லை, ஃபைவ் பிஎம் தான்.
ஆ okay
ah okay sir, okay sir, ஆரம்பி சார்.
சரி, தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிக்காக இருக்கிற போலில் ஆவரேஜ் போலிங் அஞ்சு மணி வரைக்கும் sixty three point seven three இது வரைக்கும் போயிட்டுருக்கு. அதில் highest Chidambaram seventy point seven three, minimum Kanyakumari fifty five point Chidambaram seventy point seven three seven zero point seven three, Kanyakumari fifty five point zero seven.
Chennai city முதல்ல சொல்லிடுங்க.
Okay, Chennai Chennai North fifty nine point zero zero.
Fifty nine.
Yeah. Chennai South fifty six point seven one, Chennai Central fifty five point seven four. Okay, நான் நான் சொல்கிறேன் சொல்கிறேன். அப்புறம் பை எலெக்ஷன் பை எலெக்ஷன் பதினெட்டு பை எலெக்ஷனுக்கு turn out by five P M average polling sixty seven point zero eight six seven point zero eight percent. இதில் highest polling Harur seventy nine point nine one, minimum Periyakulam fifty one point four four.
இப்போ ஆறு மணியோட வாக்குப்பதிவு முடியறதுனால எவ்வளோ பேர் இருக்குன்ற அந்த ஸ்ட்ரென்த்லாம் எடுத்தாங்க?
எவ்வளோ பேர்
பூத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க?
இல்லை, அந்த அது ஆறு மணிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. ஆறு மணி மேலே தான் டோக்கன் கொடுப்பாங்க. ஆறு மணிக்கு யார் க்யூவில் இன்னும் இருப்பாங்களோ அவங்க ப்ரிசைடிங் ஆஃபீஸர் டோக்கன் கொடுத்துட்டு எவ்வளோ நேரம் நேரம் இருந்தால் கூட அது அவங்க ஓட் போடலாம். அது மாதிரி மதுரை, நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இப்போ மதுரை பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சியில் எட்டு மணி வரைக்கும் போல் நடக்கும்.
சார், மொத்தம் எவ்வளவு வாக்கு எண்ணக்கூடிய மையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு? வாக்கு என்ன வாக்கு
Total polling station,
counting
counting centre.
நம்ம இதெல்லாம் கொண்டு போகணும்.
நான் நான் சொல்கிறேன், அது நெக்ஸ்ட் டைம்ல. லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ரொம்ப நல்லா தான் இருக்கிறது. எங்கேருந்து நமக்கு மேஜர் வயலன்ஸ் ஒரு நம்மக்கிட்ட ரிப்போர்ட்டட் இல்லை. அந்த மாதிரி வேறு மேஜர் ஒன்றும் இல்லை. ஆரணி,
ஆமாம், ஆரணியிலோட ஒரு ஒரு கேண்டிடேட் காரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
ஆரணி இல்லை, ஆரணி ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வரல.
சார்
ஆம்பூர்
சார், அதாவது காவல்துறையே வந்து தடியடி நடத்திருக்காங்க.
ஆம்பூர் ரெண்டு மூணு இடத்துல தான் கேண்டிடேட் ஸ்கூலில் ஆர் கேண்டிடேட்ஸ் சப்போர்ட்டிங் பார்ட்டி, அது that polling station வெளியில தான் ஏதோ அவங்க உள்ளே வாக்கு இதெல்லாம் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
இல்லை சார், ஒருத்தரோட கார் கண்ணாடி வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுனால காவல்துறையே வந்து தடியடி நடத்திருக்காங்க. அதை பத்தி ரிப்போர்ட் வந்துச்சா?
டீட்டெயில் ரிப்போர்ட் இன்னும் வரல. பட் லா அண்ட் ஆர்டர் மாதிரி அந்த மாதிரி இல்லை. லா அண்ட் ஆர்டர் மாதிரி
சுச்சுவேஷன்
So far இல்லைங்க அப்படிங்கிற
Law and order major situation ஒன்றுமே இல்லை.
சார், அதிமுக சேர்ந்த ஜேஎஸ்டி பிரபாகரன் உங்களை சந்திச்சு போயிருக்காரு. என்ன விஷயமா சந்திச்சாரு? என்ன புகார் கொடுத்துருக்காரு?
அவங்க முக்கியமாக இது பொல்லிங்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அதெல்லாம் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட. அப்புறம் ஈவினிங் வரும்போது கொஞ்சம் நல்லா பாதுகாப்பு கொடுக்கணும் எல்லா இடத்துலையும் அதை சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுதான் அந்த என்ன ஒன் ஒன் ஹவர் இருக்கு இல்லையா, அதில் நிறைய இடங்கள்ல இப்போ வட சென்னையில் கூட லேசாக தடியடி போலீஸ் பண்ணி
இல்லை, அது ரெண்டு கட்சியில் சொல்லியிருந்தாங்க. டிஎம்கேலையும் சொல்லியிருந்தாங்க, ஏடிஎம்கேலையும் சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பாதுகாப்பு பண்ணணும், அது நம்ம என்ஷூர் பண்ணுறோம்.
தஞ்சாவூர் மேலே
இந்த இன்சிடென்ட்டுக்கு
எல்லாத்துக்கு நம்ம டிஜிபி கூட, நம்ம டிஜிபி எலெக்ஷன் கூட நம்ம ரெகுலர் டச்சில் இருக்கிறோம். ஸ்பெசிஃபிக் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தால் உடனே அந்த எஸ்பி அந்த கலெக்டர்கிட்ட பேசிட்டு இதெல்லாம் நம்ம சமாதானப்படுத்தி வச்சுருக்கிறோம். மேஜர் லா அண்ட் ஆர்டர் எங்கேருந்து நமக்கு ரிப்போர்ட்
தஞ்சாவூரில் மாதிரி இப்போ இங்கே வண்ணாரப்பேட்டையிலையும் வந்து ஒரு நூறு பேருக்கு ஓட்டில் இரண்டு ஓட்டர் ஐடி இதுக்கு தூக்கி போட்டு போயிருக்காங்களே, அந்த தகவல் வந்திருக்கா?
இல்லை, ஒன்று ரெண்டு இடத்துல நமக்கு இந்த மாதிரி ஒரு இருபது அது டிலீட் ஆயிடுச்சு அந்த மாதிரி ரி ரிப்போர்ட்டெல்லாம் வந்திருக்கு. கன்னியாகுமரியிலே ஒரு நூறுக்கும் மேலே டிபி டிலீட் ஆயிடுச்சு சொல்லி ரிப்போ ரிப்போர்ட் வந்திருக்குது. பட் நூறு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட் கலெக்டர் கிட்ட இருந்து கேட்டிருக்கோம்.
அந்த மாதிரியான பிரச்சனை
நம்ம எங்கேருந்து ரிப்போர்ட் வந்திருக்குதோ அதை டீட்டெயில் நம்ம எவ்வளோ டிலீஷன் ஃபிகர் நம்ம கேட்கணும்.
டீட்டெயில் ரிப்போர்ட்
அதில் ஏதாவது நம்மளுக்கு இந்த தொடர்பாக நிறைய புகார்கள் வந்திருக்காங்க இன்னைக்கு நடந்தது சம்மந்தமாக,
அது நான் பார்த்து சொல்கிறேன்.
டீட்டெயில் ரிப்போர்ட் வந்தாலும் ஓட்டிங் முடிஞ்சு போகுமே. அது
இல்லை இல்லை அது சி ஃபாஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இப்போ டிலிஷனுக்கு என்ன முக்கிய காரணம்னாக்கா ஏதோ ஷிஃப்டட், இப்போ ஒரு சில ஸ்லம் பகுதியில் சப்போஸ் அவங்க வேறு எங்கே வீடு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நம்ம செக் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்க வேறு அவங்க பேர் வேறு எங்கே பதிவாயிருக்குதா, இந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல அவங்க பேர் இருக்குமா, அதெல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இது மாதிரி புகார் நம்மக்கிட்ட வந்திருக்குமோ அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
இல்லை, அதுதான் கேட்குறேன். அந்த வந்து
டிலிஷன் அது அதான் நம்ம டிலிஷனுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தோம்ல. கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக நம்ம ஸ்பெஷல் முகாமெல்லாம் போட்டு கூட நம்ம பேரெல்லாம் விட்டு போயிடுச்சுனாக்கா அதை நம்ம திருப்பி சேர்க்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்.
டைம் ஆறு மணி வரை தான்.
ஒருவேளை இல்லை, இப்போது சப்போஸ் யாராவது பேர் இல்லைனாக்கா அது அஃப்கோர்ஸ் இப்போ ஓட் போட முடியாது. அதனால தான் முன்னாடி நம்ம செக் பண்ணி வரணும் அதை சொல்லியிருந்தோம். அது திருப்பி அவங்க எல்லாம் அவங்களோட பேரெல்லாம் சரி.
விவிபேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்ட் டைமா பண்ணிருக்காங்க. இதுல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? இல்ல வேற யாருக்கு ஒரு அர்த்தம் அவங்க போட்ட சின்னம் தவிர மாறி சின்னம் வந்திருக்கு, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கா? விவிபேட்
அது மாதிரி இது இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட நம்மக்கிட்ட வரல. ரிப்ளேஸ்மெண்ட்க்கு அது ஒர்க் பண்ணல, இது ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்தால் நம்ம ஒரு அந்த கால்குலேஷன் நம்ம, ஆனால் ஒரு ஹையர் நம்பரில் ஒன்றும் இல்லை.
சரி சரி இப்போ காங்கிரஸ் வந்து டைம் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்களே, காங்கிரஸ் கேட்டிருந்தாங்க. இல்லை, இப்போ ஏதாவது கொடுக்குறது மாதிரியான எதுவும் வாய்ப்பு இருக்கா? இந்த அந்த மாதிரி
இல்லை, டைம் டைம் ஏன்னா நம்ம எலெக்ஷன் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நம்ம எலெக்ஷன் நடக்கும். லாஸ்ட் பர்சன் நம்ம க்யூலே யார் நின்றாங்களோ லா கடைசியில் யார் இருக்காங்களோ அது வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அது ஏழு மணி இருந்தால் கூட நம்ம எல்லாத்துக்குமே ஓட் போட்டு தான் போவாங்க.
இவிஎம் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்கா சார்?
ப்ராப்ளம் வந்து கடந்த தேர்தலோட இப்போ அதிகமா இருக்கிறது மாதிரியான
இன்னும் இவிஎம் விவிபேட்ல நீங்கள் நேஷனல் ஃபிகர் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம பர்சன்டேஜ் அளவில் நம்ம ஆறு மணிக்கு மேலே டீட்டெயில் ஃபிகர் கொடுக்கலாம். எ- எவ்வளோ சியூ, எவ்வளோ வியூ, எவ்வளோ விவிபேட், அது டீட்டெயில் நமக்கு வரும். ஆனால் லார்ஜ் ஸ்கேல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை.
சார், எவ்வளவு பணம் நேத்து பணம் நேத்து நைட்டு பணம் அதிகமா போச்சுன்னு சொன்னாங்க. நேத்து பணம் ஃபிகர் எவ்வளவு பறிமுதல் செஞ்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஏதாவது பணம் பறிமுதல் செய்ய வாக்குச்சாவடியிலே பணம் கொடுத்தாங்க புகார்கள் இருக்கு.
அது நான் next இதுல- அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரல. இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்
இவிஎம் சேஞ்ச் பண்ணல சார். த்ரீ ஓ கிளாக் மேலே இதை இவிஎம் சேஞ்ச் பண்ணியிருக்கா?
அதை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது நான் டீட்டெயில்ஸ் நான் ஆறு மணிக்கு
சார், மதுரை மட்டும் இல்லாம நிறைய ஊர்ல திருவிழாக்கள் நடக்குது. அதே மாதிரி காலையில சிலர் வந்துட்டு ப்ராப்ளமா இருக்கனால வீட்டுக்கு போயிட்டாங்க, ஈவினிங் வரலாங்கிற மாதிரி. ஸோ ஆறு மணி வாக்குல நானூறு முந்நூறு பேர் இருந்தாலும் டோக்கன்கள் வழங்கப்பட்டு.
ஆமாம், ஆறு மணிக்கு அவங்க போலிங் ஸ்டேஷனில் இருந்தால் அத்தனை பேருக்கு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் டோக்கன் கொடுப்பாங்க, அவங்க ஓட் போடுவாங்க.
சார், இப்போ எங்களுக்கு வந்து கன்சாலிடேட்டடாக ஆறு மணிக்கு இதான் கொடுக்க
ஆறு மணி ஃபிகர் ஆறு மணி ஃபிகர் கொஞ்சம் டென்டேட்டிவாக தான் ஒரு இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு, செவன் செவன் பிஎம்ல கொடுக்கலாம்.
சரி.
ஓகே, பட் மதுரை ஒரு இருக்கும்.
மதுரை எயிட்
செவன் தேர்ட்டி கொடுத்தா பெட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கரெக்டாக அது ப்ரிசைடிங் ஆஃபீஸரோட டைரியோட வரும். இது வரைக்கும் வந்த ஃபிகர் எல்லாம் நம்ம ஆக்சுவலாக டென் இது
அதுக்கு மேலே லேட் ஆகிட்டா ரொம்ப
சரி, நான் அப்பப்போ கொடுக்குறேன்.
செவன் தேர்ட்டி கொடுங்க சார்.
செவன் தேர்ட்டி அது அது ஒரு அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
செவன் வச்சுக்கோங்க.
Right sir, thank you. இப்போ இந்த காப்பி போடுங்க சார்.